நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கோவையில் சொதப்பிய உடன்பிறப்புகள் கடும் கோபத்தில் முதலமைச்சர். அண்ணாமலையெல்லாம் வச்சு செய்கின்ற அளவுக்கு என்ன வீதியில விட்டுட்டீங்களாடா அப்படின்னு உடன்பிறப்புகள் மீது நம்ம முதலமைச்சர் கோபப்பட்டிருப்பார் என்பதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த அளவுக்கு வச்சு செஞ்சிட்டாரு நம்ம அண்ணாமலை. அது மட்டும் இல்ல, கோயம்புத்தூர்ல நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் போய் கால் கூட பதித்திருக்க மாட்டார். அதற்குள்ளாக பாஜகவினர் முதல்வர் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு முடிச்சுட்டாங்க. இந்த கர்மா கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கர்மா எங்குமே போகாது, திரும்பி வந்து நம்மளையே வந்து பார்த்தீங்கன்னா தாக்கும் அப்படின்னாங்க. அதுதான் முதல்வருக்கு கோயம்புத்தூர்ல நடந்திருக்கிறது. சரி வாங்க, வரிசையாக திமுக உடன்பிறப்புகள் என்னவெல்லாம் சொதப்பிருக்கின்றார்கள், அண்ணாமலை என்ன வச்சு செஞ்சாரு அப்படின்னெல்லாம் வரிசையா பார்க்கலாங்க. முதல்ல செம்மொழி பூங்காவுக்கு கோயம்புத்தூர்ல எதிர்ப்பு இருக்கிறதுங்க. செம்மொழி பூங்காவே வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் கோயம்புத்தூர் மக்கள் இருக்காங்க. குறிப்பா பாஜகவினர் இருக்கிறாங்க. அது ஏன்றத போக போக நம்ம பார்க்கலாங்க. ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் நம்ம செம்மொழி பூங்கா திறக்கிறோம்னா அதனுடைய அத்தியாவசியத்தை திறப்பதற்கு முன்பாகவே வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதனால என்ன பயன் என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் மக்கள் வரி பணத்தை செலவு செய்து ஒரு ப்ராஜெக்டை செய்யறோம்னா அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் என்று மக்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வார்கள். ஆனா நம்ம தேவைக்கு தான் என் முதல்வர் வந்து கோயம்புத்தூர்ல இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு, மெனக்கிட்டு கொண்டு வந்திருக்காருயா. அப்போ கோயம்புத்தூருக்கு நல்லது செய்திருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு ஓட்டு போடலாம்யா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நினைப்பாங்க. ஆனா திமுக உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் செம்மொழி பூங்காவை பிரம்மாண்டமா கட்டிட்டாங்க. ரெண்டாவது அரசு விழா தான், ஆனா பிரம்மாண்டமான திறப்பு விழாவை நடத்திட்டாங்க. ஆனால் இதனால என்ன பயன்? தொழில் வளர்ச்சி முன்னேறுமா? மக்களுடைய சமூக வளர்ச்சி முன்னேறுமா? எதற்காக இந்த செம்மொழி பூங்கா? இல்ல இந்த செம்மொழி பூங்கா மூலமாக தமிழை வளர்க்க போறீங்களா? ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல தஞ்சை பல்கலைக்கழகம் ஒண்ணு தொடங்கினாங்க தமிழுக்காக. ஆனா தமிழகம் முழுவதும் தமிழ் பல்கலைக்கழகங்கள் தொடங்கினா தமிழ் வளரும். ஆனா ஊருக்கு ஊருக்கு செம்மொழி பூங்கா என்று சொல்லிவிட்டு பூங்காவை கட்டி திறந்தோம்னா, வெறும் பேர் மட்டும் வச்சோம்னா தமிழ் வளர்ந்து விடுமா? சோ எதுக்கு செலவழிக்க வேண்டுமோ அதுக்கு செலவழிக்கல. இதுவே மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்குது. சோ செம்மொழி பூங்காவுடைய அத்தியாவசியத்தை திமுக உடன்பிறப்புகள் கோயம்புத்தூர் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கல அப்படின்றது நம்ம தமிழக முதலமைச்சருக்கு இருக்கக்கூடிய அதிருப்திங்க. ரெண்டாவது, அரசு விழாவை கிராண்டா செஞ்சிருக்காங்களாம். இதுக்கெல்லாம் மக்கள் வரி பணமா, இல்ல திமுக பணமா, இல்ல கே என் நேரு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய பணமா அப்படின்னு கேட்கிறாங்க.
ஏன்னா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சாலை வளம் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னென்ன கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்த முடியுமோ அத்தனை பாரம்பரிய கலைகளுடன் வந்து பாத்தீங்கன்னா செம்மொழி பூங்காவை திறந்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எத்தனை கோடிகள் செலவாச்சு. இதெல்லாம் வச்சிருந்தா இன்னொரு பூங்காவே திறந்திருக்கலாமே. நிதி நிலைமை மோசமா இருக்கிற இந்த தருணத்துல இவ்வளவு பணம் செலவழிக்க வேண்டுமா அரசு விழாவுக்கு? இந்த செம்மொழி பூங்கா முழுவதுமாக நடைமுறைக்கு வந்து அது சம்பாதிக்கின்ற காசை விட திறப்பு விழாவுக்கு அதிகமா செலவழிச்சிருக்கின்றீர்களே. செம்மொழி பூங்காவை திறந்து உங்க கட்சி விளம்பரத்தை முன்னிலைப்படுத்துவதற்காக யாருடைய பணத்தை செலவு செஞ்சீங்க? அரசு பணமா, இல்ல திமுக பணமா, இல்ல முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சருடைய பணமா? முதல்ல பதிலை சொல்லுங்க அப்படின்னு கோயம்புத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் கேள்வி எழுப்பி கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நறுக்குன்னு சுருக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன கேள்வி அப்படின்னு பார்க்கும்பொழுது, செம்மொழி பூங்கா திறந்துட்டீங்க, அந்த செம்மொழி பூங்கா எதுக்குன்னு கேட்டீங்கன்னா தமிழை வளர்ப்பதுக்கு தான் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இந்த அரசு விழாவில் தமிழ்தாய் வாழ்த்தே பாடலையே. இப்படி தமிழ்தாய் வாழ்த்து பாடாத பொழுது உண்மையாகவே வந்து தமிழை வளர்க்கறதுக்காக தான் செம்மொழி பூங்காவை திறந்தீங்களா? உங்களுடைய தமிழ் பற்றெல்லாம் எதுக்கு தெரியுமா பயன்படுது? ஒன்று பிரிவினைவாதத்துக்கு, இல்லை வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும்தான். அந்த வாக்கு வங்கி அரசியல் வியாபாரத்துக்காக தான் இந்த தமிழ் பற்றையே பயன்படுத்துறீங்க. உண்மையாகவே உங்ககிட்ட இருக்கக்கூடிய போலி தமிழ் பற்று என்பது தமிழை வளர்ப்பதுக்காக கிடையாது. உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம செம்மொழி பூங்கா திறக்கிறோம், தமிழ்தாய் வாழ்த்து கூட பாடலையே அப்படின்ற மன உறுத்தல் உண்மையாகவே தமிழ் பற்று இருந்தா நம்ம முதலமைச்சருக்கு உறுத்தி இருக்கோம். ஆனா தமிழ் பற்று தான் போலியாச்சே. அதனால தான் செம்மொழி பூங்கா திறப்பு விழாக்களை கூட நீங்க தமிழ்தாய் வாழ்த்து பாடலை. இனிமேலாவது உண்மையாக தமிழை வளர்க்கணும், நாங்க தமிழ்தாய் வாழ்த்தை நேசிக்கிறோம், தமிழை நேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா போகின்ற விழாக்கள்ல தமிழ்தாய் வாழ்த்தை பாடுங்க. நீங்க திசை திருப்பதற்காகவும் இன்னொருத்தர் மீது பழி போடுவதற்காக மட்டும்தான் தமிழை கையில் எடுத்திருக்கீங்க. தமிழை வச்சு அரசியல் களத்துல ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பது உங்களுடைய நோக்கம். இந்த போலியான தமிழ் பற்றினால்தான் என்னடா அரசு நிகழ்ச்சி ஆச்சே, தமிழ்தாய் வாழ்த்து பாடலே என்ற எண்ணம் உங்களுக்கு வரவே இல்லை. ஸோ போலியாக ஒரு செம்மொழி பூங்கா திறக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்தாய் வாழ்த்து ஏன் பாடலை அப்படின்னு விலாவரியாக கேள்வி கேட்டிருக்கின்றார் அண்ணாமலை. அது மட்டும் கிடையாது, இதுவே ஆளுநர் கலந்து கொள்ளுகின்ற நிகழ்வுல தமிழ்தாய் வாழ்த்து பாடலை, இல்ல பாஜக முன்னெடுக்கின்ற நிகழ்வுல தமிழ்தாய் வாழ்த்து பாடலை, அல்லது பிரதமர் அவர்கள் கலந்து கொள்ளுகின்ற நிகழ்ச்சியில தமிழ்தாய் வாழ்த்து பாடலைன்னா இந்நேரம் ஊடகமானது என்னவெல்லாம் கதை கட்டி இருக்கும். தமிழுக்கு எதிரானவர்கள், தமிழ் மொழியை நேசிக்காதவர்கள், அதனாலதான் தமிழ்தாய் வாழ்த்தே நீங்க பாடலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன உருட்டு உருட்டிருப்பீங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவினர் கேள்வி எழுப்பி கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, நம்ம செம்மொழி பூங்காவை திறப்பதற்காக நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்தார். அவரை வரவேற்பதற்கு ஆட்களை கூட்டு வந்தாங்க. நான் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு சாலை வலம் வரன்ற அளவுக்கு அரசு பணத்தை செலவு செய்து ஆட்களை கூட்டின்னு வந்தீங்களா, இல்ல கட்சி பணமா, இல்ல முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சருடைய பணமா அப்படின்னு கேள்வி கேட்டேன். அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டுங்க. ஆனா மீண்டும் அந்த வீடியோவை பாருங்களேன். திமுகவுக்கு இளைஞர் ஆதரவே இல்லையா? அது ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் இவங்க ஸ்டாலின் அவர்களை பார்க்கறதுக்காக தானா வந்தவங்களா, இல்ல காசு கொடுத்து கூட்டின்னு வந்தவங்களா? இந்த தள்ளாத வயதிலும் முதல்வரை பார்க்கணும் என்ற உந்துதல் இவங்களுக்கு இருந்ததா? இவங்க அரசியல் களத்தை தீர்மானிக்கக்கூடியவங்களா? இவங்கெல்லாம் இந்தியாவுடைய எதிர்கால தூண்களா? இவங்களுக்கு தான் செம்மொழி பூங்காவுடைய அத்தியாவசியத்தை நம்ம முதல்வர் அவர்கள் சொல்ல வந்திருக்கின்றாரா? திமுக இளைஞர் சக்தி இல்லாம தள்ளாடுது அப்படின்னாங்க. அழகா கோயம்புத்தூர்ல தெரிஞ்சு போச்சு. ஸோ காசு கொடுத்து கூட்டின்னு வந்தா கூட வேலை வெட்டியை விட்டுட்டு இளைஞர்கள் வரமாட்டாங்க பொழுது. பாட்டியம்மா வீட்டுல சும்மா தானே இருக்கிற, முதல்வர் வருகின்றார், காசு கொடுக்குறேன், வண்டியில வந்து ஒரு எட்டு முதல்வரை பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்துடுறியா அப்படின்னு கூட்டு வந்திருப்பாங்க பொழுது பாட்டிமார்களை. அப்படிதான் இருக்கிறது. நம்ம முதலமைச்சர் அவர்கள் சாலை வளத்துல பெண்களை சந்திக்கின்ற சந்திப்பா இருக்கலாம், இல்ல அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் முதியோர்களா தான் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சுருக்கமா சொல்றேன். ரெண்டாவது, நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் கை கொடுத்து கொண்டே வராரு. எந்த இடத்திலும் பாருங்க திமுக கொடியை பார்க்க முடியல. அட ஓரம் நட்டு இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலீங்க. ஆனா கையில ஏன் திமுக கொடியே இல்லை? அவங்க திமுக காரங்களா இருந்தா தானே, இல்ல திமுக மீது பற்று இருந்தா தானே. இன்னைக்கு ஒரு நாள் முதல்வரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அழைத்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படி முதல்வர் மீதோ இல்ல திமுக மீதோ பற்று இருக்கும்? அவங்க எங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக கொடியை தூக்கி பிடிக்க போறாங்க. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அளவுக்கு பாஜகவினர் தரமான சம்பவத்தை நிகழ்த்திட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அவங்க பிடிச்சிருக்கின்ற கொடியை பாருங்க. அந்த இடத்துல திமுக கொடியை பார்க்க முடியல, ஆனா பாஜக கையில பிடிச்சிருந்த கொடியை பாருங்க.
தேவையில்லை, தேவையில்லை, புகா தேவையில்லை. Go back Stalin! Go back Stalin! Go back Stalin! Go back Stalin! Kovai விட்டு வெளியே போ! கோவை விட்டு வெளியே போ! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
இன்னைக்கு செம்மொழி பூங்கா அப்படின்னு சொல்றாங்க. வ உ சிதம்பரனார் செக்கிழுத்து இந்த இடத்த வந்து சுதந்திர போராட்டம் பண்ணக்கூடிய இடம் வந்து அந்த வ உ சி மைதானம், அந்த சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில அந்த அவருடைய பேரை மறைக்கணும், வ உ சிதம்பரம் சிதம்பரனார் பிள்ளையினுடைய பேரை மறைக்கணுங்கிறதுக்காக செம்மொழி பூங்கான்னு ஒரு பூங்காவை அமைச்சிருக்காங்க. கோவையினுடைய வளர்ச்சியை தடுத்துட்டு இந்த தேவையில்லாத இந்த பூங்காக்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில கொண்டு வரக்கூடிய தமிழக அரசையும் ஸ்டாலின் அவர்களையும் கண்டிச்சு இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் கேட்டிருக்கோம். சென்ற வாரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வந்திருக்காங்க. அவருக்கு கருப்பு கொடி காட்டினது மட்டும் மட்டுமல்லாமல் உருவ பொம்மையை எரித்த எரிப்பதற்கு இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் அவங்களுக்கு அனுமதி கொடுத்தது. ஆனா இன்னைக்கு நாங்க கருப்பு கொடி ஏந்தி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சொன்னா அதை தடுத்து நிறுத்தி உடனடியாக கைது பண்ணக்கூடிய நடவடிக்கைகளை இந்த காவல்துறையும் இந்த அரசாங்கமும் எடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் வெறும் ஆறு மாச காலம் தான். ஆறு மாதத்துக்கு அப்புறம் இங்க ஆட்சி ஆட்சி மாற்றம் அது கோவையிலிருந்து தொடங்கி இருக்கு. இன்னைக்கு இந்த கருப்பு கொடியானது இளைஞரணி சார்பாக கோவையில காட்டியிருக்கோம். இனி ஸ்டாலின் அவர்கள் எந்த ஊருக்கு போனாலும் இளைஞரணி சார்பாக அந்தந்த ஊர்களில் கருப்பு கொடி காட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.
என்ன சொல்றாங்க? வஉசி பெயரை இருட்டடிப்பு செய்யணும். அந்த சிறைச்சாலையில வஉசி அவர்கள் செக்கு இழுத்தாரு. ஸோ வஉசி அவருடைய பெயரையும் அவருடைய தியாகத்தையும் மூடி மறைப்பதற்காக செம்மொழி பூங்காவா? எங்களுக்கு ஏற்கனவே சொன்னோம் செம்மொழி பூங்காலாம் தேவையில்லைன்னு சொல்லிவிட்டு. மொத்தத்துல தமிழ் ஆளுமைகளை நீங்க மறக்கடிக்கணும். இதே கோயம்புத்தூருக்கு வஉசி சாலை என்று வச்சிருக்கலாம், வஉசி மேம்பாலம் என்று வச்சிருக்கலாம். ஆனா ஜி டி நாயுடு அவர்களுடைய பெயரை வச்சு போட்டீங்கோ. மொத்தத்துல திமுக என்றாலே வந்து தமிழர்களுக்கு எதிரானவர்கள் என்ற அடையாளத்தை எப்பொழுதும் பெற்றுக்கொண்டு வருது சமீப காலமாக. இப்போது செம்மொழி பூங்காவும் திறந்து வஉசி பெயரை இருட்டடிப்பு செஞ்சிட்டீங்க. தமிழ்நாட்டில் தமிழனுக்கு இடமே இல்லையா அப்படின்னு பாஜகவினர் குதிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, சுதந்திரத்துக்காக போராடினாரு, அவர் ஒரு தேசியவாதி. தேசியவாதி என்றாலே திமுகவுக்கு பிடிக்காது, அவங்க தான் பிரிவினைவாதியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த செம்மொழி பூங்கா எதற்காக, இதனால என்ன தமிழ்நாட்டுக்கும் கோயம்புத்தூருக்கும் லாபம் அப்படின்னு திமுகவுக்கு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இனிமே தமிழ்நாட்டில் எங்க போனாலும் சரி நாங்க கருப்பு கொடி காட்ட போறோம். நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், முதல்வரை வரவேற்பதற்காக ஒரு இளைஞர் கூட வரல அப்படின்னு சொன்னோம். ஆனா பாஜகவால முதல்வருக்கு கருப்பு கொடி காட்டினவங்க யாரு? பாஜக இளைஞர் அணி. இன்னைக்கு முதியவர்களா வந்து நம்ம திமுக வரவேற்கின்றார்கள். இந்த காலகட்டத்தோட திமுக அவுட்டு. ஆனா இளைஞர்கிட்ட பாஜக போய் சேர்ந்திருக்குன்னா இனி வருங்காலம் பாஜகவுடைய காலமாக இருக்க போது. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர் இருந்தாங்க. ஆனா எந்த முதலமைச்சருக்கும் சொந்த மாநிலத்துல கருப்பு கொடி காட்டினதாக எனக்கு நினைவே இல்லை. வரலாற்றுல முதன்முறையாக நம்ம முதலமைச்சருக்கு தான் ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போறாரு, அங்க வந்து கருப்பு கொடி காட்டுறாங்க. இது முதலமைச்சருக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு கருப்பு தினமாக தான் அமைந்தது. ஏன்னா நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாடு முழுதா போறாரு, அவர் பிரதமர், அரசமைப்பு சட்டப்படி அந்த பதவிக்குரிய மரியாதையை தரணும். ஆனா திகாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து பேர் களத்துல இறங்கின்னு பிரதமருடைய கொடும்பாவி எரிப்பது, அவருக்கு எதிராக கருப்பொடி காட்டுறது, அதாவது முறையற்ற முறையில மரபை மீறி செயல்படுகின்றார்கள் திகாக்காரங்க. அப்புறம் பாஜக காரங்க மட்டும் அதுலயும் இந்த செம்மொழி பூங்காவே வேணாங்கிறாங்க அவங்க. இதன் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா என்ன கோவைக்கு நன்மை வரப்போகுதுன்னு கேள்வி எழுப்புறாங்க.
ஏன்னா கோயம்புத்தூருக்கு எது தேவையோ அதுக்கான வேலையை திமுக செய்யவே இல்லையா. கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் தேவை, ஆனா டிபிஆரை ஒழுங்கா ரெடி பண்ணி மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பவே இல்லை இந்த திமுக அரசாங்கம். உண்மையாகவே மற்ற மாநிலத்தை மாதிரி இந்த டிபிஆர் ரிப்போர்ட்டை ஒழுங்கா அனுப்பிச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ட்ரெயின் வந்திருக்கும். ஆனா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு ரிப்போர்ட் அனுப்புறோம், அந்த ரிப்போர்ட்டை வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் நிராகரிக்கணும் என்ற அடிப்படையிலே வந்து டிபிஆரை தவறாக ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அதனால மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதை சுத்தமா நிராகரிச்சுட்டு, அதனால டிபிஆரை கூட ஒழுங்கா ரெடி பண்ணாம கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்தக்கூடிய திமுகவும் திமுகவுடைய நலத்திட்டங்கள் எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு பாஜக பொறுத்த வரைக்கும் கருப்பு கொடி காட்டியிருக்காங்க. பிரதமருக்கு கருப்பு கொடி காட்டியிருக்கீங்க, கொடும்பாவை எரிச்சிருக்கீங்க. இனிமே தமிழகம் முழுவதும் ஸ்டாலின் அவர்கள் எங்க போனாலும் சரி பாஜக மாநில இளைஞரணி வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கொடி காட்டும், ரெண்டாவது போராட்டம் நடத்தும், ஆர்ப்பாட்டம் நடத்தும். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் திமுகவினர் பிரதமருக்கு எதிராக என்ன பண்ணாலும் அனுமதி அளிக்கிறீங்க. ஆனா நாங்க ஏதாவது முதலமைச்சருக்கு எதிராக கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினா உடனடியாக எங்களை கைது பண்றீங்க. இந்த நாட்டுல ஜனநாயகம் இருக்கா இல்லையா, பேச்சுரிமை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பாஜகவினர் காவல்துறை இடத்துல வாக்குவாதம் செஞ்சாங்க. தமிழக வரலாற்றிலே வந்து ஒரு முதலமைச்சருக்கு சொந்த மாநிலத்திலேயே கருப்பொடி காட்டினாங்கன்னா நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தான். முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியினுடைய வாழ்நாள்ல செய்யாத சாதனை எல்லாம் முதல்வர் செஞ்சிருக்கின்றாராம். தொடர் வெற்றி நாயகனாக இருக்கின்றாராம், திராவிட நாயகனாக இருக்கின்றாராம். இப்படியாப்பட்ட திராவிட நாயகனை கோயம்புத்தூர்ல கருப்பு கொடி காட்டி நார் அடிச்சிட்டாங்களே, இந்த கோபம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சருக்கும் இருக்கிறது, காவல்துறை மீதும் இருக்கிறது. எப்படியா இருந்தாலும் நாம கோயம்புத்தூருக்கு வந்தா கருப்பு கொடி காட்டத்தான் போறாங்க. ஆனால் அந்த கருப்பு கொடி போராட்டம் தேவையில்லை என்று சொல்லிட்டு காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் பாஜக காரங்கிட்ட பேசியிருக்கலாம், போராட்டம் நடத்தாம தடுத்திருக்கலாம். ஆனா அனுமதியும் கொடுத்துட்டு பிறகு அவங்கள கைது செய்வது எந்த விதத்துல நியாயம்? மற்ற முதலமைச்சர்களுக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்கள் கருப்பு கொடி காட்டினாங்களா? என்ன இது? மோடி வந்தா நம்மளாம் இப்போது வெள்ளை கொடியே காட்டுறோம், ஆனா என் மாநிலத்தில் எனக்கு எதிராக கருப்பு கொடியா அப்படின்னு முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா உடன்பிறப்புகள் கிட்டையும் காவல்துறை கிட்டையும் கோபித்துக் கொண்டு இருக்கின்றார். ஸோ மொத்தத்துல செம்மொழி பூங்கா திறந்துட்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடலை, செம்மொழி பூங்கா திறப்புக்கு ஏகப்பட்ட கோடிகள் செலவழிப்பு, செம்மொழி பூங்காவே தேவையில்லை என்ற ஒரு அதிருப்தி, மெட்ரோ ட்ரெயின் வேண்டும், ஆனா செம்மொழி பூங்கா எதற்கு? வஉசி பெயரை இருட்டடிப்பு செய்வதற்காக செம்மொழி பூங்காவா? மொத்தத்துல தமிழும் வேண்டாம், தமிழ் ஆளுமைகளும் வேண்டாம், மொத்தமா தெலுங்கு தானா, எல்லாம் மனவாடா அப்படின்னு கேட்கின்ற அளவுக்குத்தான் கோயம்புத்தூர் மக்கள் கொதித்திருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலில் இதெல்லாம் எந்த அளவுக்கு எதிரொலிக்க போகுது என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா திமுக செய்யறதும் விளம்பர அரசியல் தான், பாஜக செய்வதும் அரசியல் தான் தேர்தலுக்காக. ஸோ ரெண்டு பேர்ல யாருடைய போராட்டம் உண்மை என்று மக்கள் அங்கீகாரம் செய்து வாக்களிக்க போறாங்க என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாமே. நன்றி நண்பர்கள்.